ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. டே தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டோட பிக் பாஸோட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா திவ்யாவும் Sandra வும் வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பிக் பாஸ் ஆல்ரெடி இருந்த பழைய ஓல்டு கான்டெஸ்டன்ட் எல்லாமே வந்துட்டு உள்ள பெட்ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ divya சொல்லிட்டு இருக்காங்க, என்னக்கா இது இன்னைக்கு நாளைக்கு வந்துட்டு கோஆர்டினேட் பண்ணி பண்ண முடி முடியும்னா அதை ஏன் இத்தனை நாள் பண்ணல, இதுக்கு முன்னாடி ஏன் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. லிசன், ஒரே ஒரு விஷயந்தான், இவங்க வந்துட்டு இப்போ இதை ஏன் பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்துட்டு எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் சொல்லிட்டு உன் மேலே பழியை தூக்கி போடணும், உன்னோட அக்ரெஷன் தான் காரணம், அதனால தான் வந்துட்டு கோஆர்டினேஷனாக இல்லைன்றதை உன் மேலே பழியை தூக்கி போட்டு உன்னை ஏதோ காமிக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் பிளான் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது எனக்கு நல்லாவே தெரியுதுக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டாக மூணு பேரையும் நல்லாவே டார்கெட் பண்ணுறாங்க, அதுவும் கிளியராக தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், மற்ற எல்லா விஷயத்துலேயும் அவங்களுக்குள்ள கான்ஃப்ளிக்ட்ஸ் இருக்குது, ஆனால் நம்ம மூணு பேரையும் டார்கெட் பண்ணுறதுல மட்டும் எந்த விதமான கான்ஃப்ளிக்ட்டும் இல்லை. அப்போ மட்டும் வந்துட்டு எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்ற மாதிரி ஆயிடுறாங்கன்னு சொல்லிட்டு Sandra சொல்லி சிரிக்கிறாங்க. செம்ம ஃபண்டாக இருக்குது அந்த ப்ரோமோவை பார்க்கும்போது. உண்மைதாங்க, இதுலையாச்சும் ஒன்று கூடி இருக்கீங்களே, இதை பைத்தியம் வரும் அதெல்லாம் பிடிச்சதுங்க சும்மா நைய நைய நையன்னு பண்ணிகிட்ருக்கோங்க. இன்றைக்கி தான் எபிசோட் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பார்வதி சேட்டர் பாக்ஸ் வாயை மூடுனது தான் காரணம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.